மழைநீர் வடிகால் அடைப்பை பற்றி சொல்லுங்களேன். காதில் அழுக்கு இருந்தால் ஒரு இயர்பட்டை வச்சு நம்ம சுத்தம் பண்ணுறோம் இல்லையா, அந்த அடைப்பை எடுத்துடுறோம். அது மாதிரி தாங்க, வேறு ஒன்றும் இல்லை, சிம்பிளுங்க. நீர்நிலைகளில் ஆகாய தாமரை, அதை பற்றி கொஞ்சம் விளக்குறீங்களா? ஆகாயத்தில் உயரமாக இருக்கிற அதை பற்றி நமக்கு என்ன கவலை சார்? இட்லி சப்பாத்தி தயாரிக்கிற ரோபோ இயற்கை பேரிடரில் உதவி செஞ்சால் நல்லாயிருக்குமே, அது எங்கே போய் ஒளிஞ்சு இருக்குங்க இப்போது? சாப்பிட கடைக்கு போயிருக்காப்புல. அதிக மக்கள் தொகை பற்றி? மழையை rain rain go away சொல்லி முடிச்சிடலாம். குறைந்த அளவே நீர்த்தேக்கம், அதை பற்றி? மழைநீர் சேகரிக்க சாலை பள்ளம் இருக்குது சார், அது ஒன்று இருக்குது. அப்புறம் மழைநீர் சேகரிக்க சுரங்கப்பாதை இருக்குது சார். நீர் வழித்தடங்களில் ஆக்கிரமிப்பு, இதை பற்றி கொஞ்சம் விளக்கம் சொல்லுங்கள். டிராஃபிக் இருந்தால் டைவர்ட் பண்ணிடலாம் சார். அதான் சார், வழித்தடம் மாற்றி அனுப்பிச்சிடலாம் சார். கடலில் வீணாகும் மழை நீர், இதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள் சார். கடல் உள் வாங்குது பார்த்தீங்களா, வீணாக போகிற தண்ணி, அதை சரி செஞ்சிடும்.